Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கடன் சுமையிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைய இந்த ஒரு ஜெபம் போதும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் உங்களை நெருக்கிட்டு இருக்கிற, உங்களை வேதனைக்கு உட்படுத்தப்பட்டு வச்சிருக்கிற, மனசில் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிற, ஒரு கவலையை உண்டாக்கியிருக்கிற அந்த கடன் பாரத்திலிருந்து இன்னைக்கு ஆண்டவர் முழு விடுதலையை தருவேன்னு சொல்கிறாரு. இப்போது நம்ம பைபிளில் உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளில் கடனோட இருக்கிறது ஆண்டவருக்கு பிரியம் இல்லை. ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க தான் விரும்புகிறாரு. ஆனால் கடன் சுமை அழுத்திக்கிட்டு தான் இருக்குது. எத்தனையோ வருடங்கள் கடன் பாரத்தினால ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறோம், வேதனையோட ஜெபிக்கிறோம். என்னைக்கு எனக்கு இந்த கடன் பாரத்திலேருந்து விடுதலை கிடைக்குமா, கிடைக்காதா, கடனிலிருந்து முழு விடுதலை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள ஆசையோட நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கிறது உண்டு. ஆனாலும் என்னவோ தெரியல, அந்த கடன் நம்மளுக்கு வந்து பெருகிட்டு தான் இருக்குதே தவிர அந்த கடனில் ஒரு விடுதலை கிடைச்சது மாதிரி இல்லை. இன்னைக்கு கடன் தீரும், நாளைக்கு கடன் தீரும் அப்படின்னு சொல்லி நம்ம அனுதினமும் யோசித்து யோசித்து லாஸ்டில் அந்த கடன் பெருகிட்டு தான் இருக்குது. ஆனால் கடன்லேருந்து ஒரு முழு விடுதலை எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கவலையோடு ஜெபிக்கிற எத்தனையோ மக்கள் வந்து இருந்துட்டு தான் இருக்காங்க. இந்த கடன் முற்றிலுமாக மாறணும்னா, கடன் சுமை முற்றிலுமாக அழியணும்னா இந்த ஜெபம் மட்டும்தான் போதும். அதுக்கு முன்னாடி அந்த கடன் சுமை மாறணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம். கடனால் என்னென்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு தேவைகளுக்காக நம்ம வந்து கடனை வந்து எடுத்துடுறோம். ஒன்றுலே உடம்புக்கு முடியாமல் ஆகும்போது ஹாஸ்பிட்டல் செலவுக்காக கடன் வருது. இல்லைன்னா வீடு வைக்கும்போதோ ஏதோ ஒரு செலவு, திருமண காரியங்களுக்காக, இப்படி ஏதாவது ஒரு வழியில் நமக்கு கடன் சுமைகள் வந்து அதிகரிச்சுட்டு தான் போகுது. அந்த கடன்லேருந்து வெளியே வர முடியாமல் கண்ணீரோடு நம்ம இருக்கிறோம். இப்போ இந்த கடன் எல்லாம் மாறணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவருடைய கிருபை நம்ம சூழணும். ஆண்டவருடைய இரக்கம் நம்ம மேலே வரணும். அவருடைய கருணை நம்மளை பார்க்கணும், கருணையோட பார்க்கணும். அப்போ ஆண்டவர் நம்ம ஆத்துமா மீது இரக்கமாக இருக்கும்போது, ஆண்டவர் நம்ம ஆத்மா மீது அவருடைய பாண்டிங், ஆவிக்குரிய பாண்டிங் நம்மக்கிட்ட வரும்போது நமக்கு இதுலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அப்போ இந்த இரக்கத்தை பெறணும்னா நான் என்ன பண்ணணும்? அடுத்த கொஸ்டின்ஸ் அதுதான் இருக்கும். அந்த இரக்கத்தை பெறணும்னா நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நம்ம பாவங்களை அறிக்கையிடணும். ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு அதில் இருந்து நம்ம மனம் திரும்பும் போது ஆண்டவருடைய இரக்கம் நம்மளை சூழும். அவருடைய கிருபை நம்மளை வழி நடத்தி செல்லும். அவருடைய தயவு நமக்கு கிடைக்கும். அப்போ இப்போ நினைக்கலாம், நான் என்ன பாவம் அப்படி செய்துட்டேன் அப்படின்னு சொல்லி. ஒன்றே ஒன்று, நம்மளுக்கு உடம்புக்கு முடியாமல் நம்ம ஒரு வேளை கடன் பட்டிருந்தா அது ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ஜெபிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போகும். சிலவங்களை பார்த்தீங்கன்னா பாவம் என்னும் ஒரு இருட்டில் போய் மாட்டிக்குவாங்க. எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி தகுதிக்கு மீறின ஆசைகள் வந்து நம்மளை நெருக்கும் போது நம்ம அதை கடன் எடுத்து அந்த ஆசையை நிறைவேற்றோம். அப்படிங்கும்போது அங்கே நம்மளுக்கு கடன் சுமைகள் அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்குது. இன்னைக்கு ஏதோ ஒரு வழியில் நம்ம வாழ்க்கையில் கடன் பாரம் வந்துடுச்சு, இதுலேருந்து எப்படியாவது வெளியே வரணும்னா ஏசப்பா என் என்னுடைய ஆத்துமாக்க மேலே இரக்கமாக இருங்கப்பா, என் ஆத்துமாக்க மேலே கிருபையாக இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ஆத்துமாவை ஒப்படைச்சி நம்ம ப்ரேயர் பண்ணும்போது நம்ம ஆத்துமா எதுக்காக கலங்கிட்டு இருக்கு, நம்முடைய வேதனை, நம்ம மனசில் என்ன பாரம் இருக்கோ அந்த பாரங்களை ஆண்டவர் மாற்றி போடுவார். அந்த பாரங்கள் மாறுறதுக்கு நம்மளுக்கு எதனால இந்த பாரம் வந்திருக்கோ அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு பெரிய விடுதலையை ஆண்டவர் தருவார். அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை நம்மளை சூழும்போது நம்ம நம்ம பாவத்தில் இருந்தோம்னா அந்த பாவத்திலேருந்து ஒரு பெரிய பெரிய விடுதலை கிடைக்கும். நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஏதாவது ஒரு பாவங்கள், நம்ம வாழ்க்கை மனித வாழ்க்கைங்கிறம்போது மனுஷனாக பிறந்தால் ஏதாவது ஒரு சின்ன பாவங்கள் நம்ம செய்வதுண்டு. அந்த பாவங்களை ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு மனம் திரும்பும்போது இந்த கடன் சுமை என்னும் பாரத்திலேருந்து நம்ம வெளியே வருவோம். அதுக்குள்ள வழி வாசல் ஆண்டவர் திறப்பார், அதுக்குள்ள ஒரு தொழிலை தருவார். இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு ஆண்டவர் அந்த கடனை மாற்ற கிருபை பாராட்டுவார். நீங்கள் ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நோட்டு எடுத்துக்கோங்க. அதில் என்னென்ன கடன்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குதோ அதை அவ்வளோத்தையும் எழுதி நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போதெல்லாம் அதுக்கு மேலே கை வச்சு, அப்பா இந்த கடனை எனக்கு முற்றிலுமாக மாற்ற கிருபை பாராட்டுங்கப்பா, இந்தந்த வழியில் எனக்கு கடன் இருக்குது, அதில் வந்து எனக்கு ஒரு பெரிய விடுதலையை தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம சொல்லி நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு ஏசப்பா நீங்கள் இதுக்கு எனக்கு ஒரு பெரிய விடுதலை தருவீங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் சமூகத்தில் நம்ம அதை தெரியப்படுத்தும் போது அந்த கடன் சுமையிலேருந்து ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலையை நமக்கு தருவார். நம்ம அதிலேருந்து நம்ம விடுதலை அடைய ஆண்டவர் அதுக்குள்ள வழிவாசலை திறப்பார், ஆசீர்வதிப்பார். கடன் பிரச்சனை கலங்கி போய் இருக்கிறவங்க மனசில் நைட்டில் பார்த்தீங்கன்னா தூங்குறதில்ல. அதை நினச்சி நினச்சி யோசித்து யோசித்து அழுதுகிட்டே இருப்பாங்க. இப்படி அதிலிருந்தெல்லாம் நம்ம அழ அந்த பாரத்துலேருந்து வெளியே வரணுன்னா ஆண்டவர் நினச்சா மட்டும்தான் முடியும். தேவனால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை. அவர் நினச்சார்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தர முடியும். இப்போ ஒரு விசுவாசத்தோட நம்பிக்கையோட ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில கடன் நிமித்தமாக கண்ணீரோட வேதனையோட செய்வதறியாமல் தகச்சு போய் கண்ணீரோட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீங்க கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, உங்களுக்கு பிரியமான பிள்ளைங்க கடனோட இருப்பது உங்களுக்கு பிரியமில்ல ஆண்டவரே. அப்பா, அந்த கடல்ல இருந்து ஒரு முழு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் விசுவாசத்தோட உங்ககிட்ட கேட்குறாங்களோ அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் அப்பா நீங்கள் கிரியை நடப்பிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள், மனப்பாரங்கள் அனைத்தையும் அப்பா நீங்கள் மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, இருக்கிற கடன் பாரத்தில் கண்ணீரோடு இருக்கிற ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி அப்பா பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க இரு மனசுல இருக்கிற வேதனைகளை நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா, மனபாரத்தை நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அதுல இருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. வாழ்க்கையில் அப்பா போராட்டத்தின் மத்தியிலையும் அப்பா வியாதியின் மத்தியிலே இருந்து அப்பா கண்ணீரோட ஜெபிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. அதுலேயும் அப்பா ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கடனில் இருந்து அப்பா வெளியே வர அப்பா நீங்க அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி, அதிசய வாசலை திறக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. கடன் சுமையை முற்றிலுமாக மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். மனசுல இருக்கிற பாரங்கள் முற்றிலுமாக மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அப்பா உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன் என்னும் சுமையை ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றி தருவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.